தற்பொழுது நாம் போத்தி சொர்ண மகால் என்ற ஒரு பெரிய நகைக்கடை சூப்பர் மார்க்கெட்டை சேர்ந்தவர்களில் இருக்கிறோம். நமது அபிமான கருத்துகள் எலெக்ஷன் பற்றி கேட்டேன். எல்லோரும் ஓட்டு போடுவார்களா, என்ன முறை என்று கேட்டேன். அதற்கு மேனேஜர் பதவியில் உள்ளவர் இன்று லீவு என்றும் மற்ற ஒருவர் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், இதுவரையிலும் கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் லீவு கொடுப்பதா, விடுமுறை விடுவதா அல்லது ஸ்டாஃபை தனித்தனி பேட்சாக அனுப்புவதா என்பதெல்லாம் தெரியவில்லை என்று சொன்னார். லீவு கொடு என்று சொன்னால் நாங்கள் லீவு விட்டு விடுவோம் என்றும் சொன்னார். அது ஏன் இன்னும் எலெக்ஷன் கமிஷன் இன்னும் அறிவிக்கவில்லை? இது சிஇஓவின் டிலேயா அல்லது வேறு ஒரு அலட்சியமா என்று தெரியவில்லை. இருந்தாலும் நமது கருத்து என்னவென்றால், எல்லோரும் ஓட்டு போட வேண்டும்.